வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலில் சாய்பாபாவை பற்றி அற்புதமான ஒரு பதிவை பார்க்க போகிறோம். உலகெங்கும் பரவியிருக்கக்கூடிய சாய் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் மண்ணிறங்கி வந்த தெய்வம் சாய்பாபா என்ற புத்தகத்திலிருந்து ஒரு பகுதியை படிப்போம். எந்த பக்தருக்கு எந்த மாதிரியான பதிலை சாய் வழங்கப் போகிறார் என்று பார்ப்போம். ஒரு பக்தன் தன்னுடைய தட்சிணையை சாய்பாபாவிடம் ஒப்படைத்து விடுமாறு தனது நண்பனின் மூலம் அனுப்பி வைத்தான். அதனை அந்த நண்பன் எதேச்சையாக மறந்து போயிருந்தானேயானால் இதனை ஞாபகப்படுத்தி அவனிடமிருந்து அத்தொகையை பெற்றுக்கொள்ள தவறவே மாட்டார் சாய்பாபா. இதில் ஒப்படைக்குமாறு அறிவுறுத்தி பக்தன் தட்சிணையை கொடுத்து அனுப்பியிருந்த நிகழ்வு அவருக்கு எப்படி தெரியும்? இது மாயமாகவே இருந்துவிடும். சில சமயங்களில் பக்தன் கொடுக்கும் தட்சணையில் கொஞ்சத்தை திருப்பி அவனிடமே கொடுத்துவிட்டு அவனுடைய பூஜை அறையில் அதனை வைத்து கொள்ளுமாறும் வலியுறுத்தியது உண்டு. இது அந்த பக்தனுக்கு மிக பயனுள்ளதாக அமைந்திருக்கின்றது. முன்னரே கேட்கப்பட்டு ஒப்புக்கொள்ளப்பட்ட தொகையை விடவும் அதிக அளவில் தட்சிணை தரப்பட்டால் அந்த கூடுதல் தொகையை திருப்பி தந்து விடுவார் சாய்பாபா. சில சமயங்களில் ஒப்புக்கொள்ளப்பட்ட தொகையை விடவும் அதிக அளவு தட்சிணையை கராராய் அவர் கேட்டதும் உண்டு. அந்த சமயத்தில் பக்தனிடம் அக்கூடுதல் தொகை இல்லாவிட்டால் பிச்சை எடுத்தோ அல்லது அங்கிருப்போரிடம் கடனாய் பெற்றோ தருமாறு வற்புறுத்துவார். ஒரு சிலரிடம் இருந்து ஒரு நாளைக்கு 3-4 முறை தட்சிணையை கேட்டு வாங்கி கொண்ட நிகழ்வுகளும் உண்டு. இப்படி குவியும் தட்சணைகளிலிருந்து தனக்கென மிக குறுகிய தொகையைத்தான் சாய்பாபா எடுத்துக்கொள்வார். ஏற்கனவே சொன்னது போல புகையிலை செலவுக்கு, விளக்குக்கு எண்ணெய் வாங்க மற்றும் 24 மணி நேரமும் எரியவிடப்பட்ட துணிக்கான எரிபொருள் இவற்றுக்கான செலவுகளுக்கு மட்டுமே தட்சிணையிலிருந்து தொகை எடுத்துக்கொள்ளப்படும். மிஞ்சும் ஏனைய அத்தனை தொகையையும் பல்வேறு அறக்கட்டளைகளின் செலவுகளுக்கு பிரித்தளித்து விடுவார் சாய். இதுதான் இன்றைய பதிவில் பாபா நமக்கு சொன்னது. அதாவது சாய்பாபா தட்சணையை எப்படி பெற்றுக்கொள்வார். இது போன்ற சாயியின் மற்ற பதிவுகளுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.